நமஸ்காரம். கோயிலில் உற்சவ காலம், வீட்டில் பிள்ளைகளுக்கு விடுமுறை காலம், ரெண்டும் நல்ல பொருத்தம் தானே. விடுமுறையில் பிள்ளையோ பெண்ணோ 10-12 வயது ஆகிவிட்டாலே 23-24 வயது வரை அடிக்கடி கோவிலுக்கு போகலாம். அது பிடித்தவர்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். பள்ளிக்கூடமோ கல்லூரிக்கோ போன அந்த 10 மாதங்களில் படிப்பு இருக்கிறபடியால் ஓரளவு தான் கோவிலுக்கு போக முடியும், படித்தாக வேண்டும். அது சம்பிரதாய கல்வியாக இருந்தாலும் மாடர்ன் எஜுகேஷனாக இருந்தாலும் படித்தாக வேண்டும். விடுமுறை விட்டுவிட்டால் அந்த படிப்பு நிர்பந்தம் இல்லை. அதுவே இந்த காலத்தில் இன்னென்ன வகுப்புகளுக்கெல்லாம் சீக்கிரமே ஆரம்பிக்கிறோம், வருடம் தொடங்குவதற்கு முன்னாலே ஆரம்பித்து நடுவில் ஒரு மாதம் மட்டும் விடுமுறை விட்டு மீண்டும் தொடங்கி எப்படியோ நடக்கிறது. அதனால் ஏதோ ஒரு சில நாட்கள் தான் கிடைக்கும். அப்போதை பயன்படுத்தி கொண்டு கோவிலுக்கு போவது, அங்கு கைங்கரியம் பண்ணுவது, இதெல்லாம் செய்வார்கள், வரவேற்கத்தக்கது. ஆனால் அதே சமயத்தில் மற்றொரு சின்ன நெருடலான விஷயம், சில பேருக்கு கோயிலிலேயே இருக்க தோன்றும், எல்லா கைங்கரியத்திலும் ஈடுபட தோன்றும், ஆனால் படிப்பில் நாட்டம் இருக்காது. பள்ளிக்கூடத்துக்கு மட்டும் போகும் பிள்ளையாய் கோவிலுக்கு போகாததாக இருந்தால் படிப்பு சரியாக வரவில்லை என்று சொல்லிவிடுவோம். இதை சொல்லிவிடுவார்களேன்னு பயந்து வேறு வழி இல்லாமல் படித்து விடுவார்கள். பாஸ் பண்ணித்தானே ஆக வேண்டும். ஆனால் இங்கு அடிக்கடி கோவிலிலேயே இருக்கக்கூடிய பிள்ளைகளிடத்தில், என்ன கோவிலுக்கு தானே போகிறான், நல்லது தானே, அந்த பிள்ளையை நான் கோவிலுக்கு தானே போகிறேன், பக்தியோடு இருக்கிறேன், நல்லது தானே என்று ஒரு சாக்கு போக்கு சொல்ல தோன்றும். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளரும். நாள் பட இந்த படிப்பிலும் புத்தி போகாது, சம்பிரதாய கல்வியிலும் போகாது, நடுவிலே சிக்கிக் கொள்வோம். காலம் கடந்துவிடும். பெற்றோருக்கு உள்ளூர பயம் இருக்கும், ஆனால் என்ன சொல்வதுன்னு தெரியாது. இதுதான் தர்ம சங்கடம்.
அந்த பெற்றோருக்கு இப்படி எண்ணம் இருக்கலாம், நாம் தான் சரிவர கோவிலுக்கெல்லாம் போகவில்லை, பிள்ளையாவது போகிறான், நான் படி படின்னு சொல்லி அவனை தடுத்து விட்டால் இது தப்பாகி போய்விடுமோ, நாம தான் தவறு செய்கிறோமோ, ஆகவே அவன் பாட்டுக்கு விருப்பத்துக்கு போகட்டும், நல்லது தானே செய்கிறான் என்று தோன்றும். அந்த எண்ணம் தேவையில்லை. நாம் ஏதோ தப்பு செய்கிறோமோ நினைக்கவும் வேண்டாம். படின்னு சொல்லுவது தப்பே இல்லை. அதை நான் மாடர்ன் எஜுகேஷனாகத்தான் இருக்க வேண்டும்னு சொல்லவில்லை. சம்பிரதாய கல்வியே படிக்கட்டும், தமிழ், சம்ஸ்கிருதம், பாசுரங்கள், வேதம் இப்படியே படிக்கட்டும். ஆனால் அதை படிக்க வேண்டும். அப்போது என்ன ஆர்குமெண்ட் வரலாம்னால், இந்த படிப்பெல்லாம் படித்துவிட்டு என்ன செய்வோம்? பெருமானுக்கு தொண்டு செய்வோம். அதைத்தான் இப்போதே செய்கிறேனே, படித்து விட்டுத்தானே செய்ய வேண்டும். இதுவும் வாதத்துக்கு வரும். சொல்லுவது வாஸ்தவமாகத்தான் இருக்கிறது என்று கூட நமக்கு தோன்றும். வாஸ்தவமாக இல்லை. அப்படி நம் முன்னோர்கள் யாரும் செய்யவில்லை. எல்லாரும் படித்துவிட்டுத்தான் வந்திருக்கிறார்கள். நாம் எப்போதும் என்ன சொல்வோம்? நம் முன்னோரை போல நடக்க வேண்டும். அவர்கள் எவ்வளவு தூரம் சம்பிரதாய கல்வியில் விருப்பத்தோடு இருந்தார்கள்னு சொல்லுவோம், கைங்கரியத்தில் ஆசையோடு இருந்தார்கள்னு சொல்லுவோம். அப்ப அதைத்தானே பின்பற்ற வேண்டும். அவர்களெல்லாம் என்ன சம்பிரதாய கல்வியை விட்டுவிட்டு அத்தியனத்தையும் பாராயணத்தையும் விட்டுவிட்டா கோவிலுக்கு வந்து தொண்டு செய்தார்கள்? இல்லையே. அது படிக்க வேண்டிய காலம். அந்தந்த காலத்தில் அததில் தான் புத்தி இருக்க வேண்டும், ஸ்ரத்தை இருக்க வேண்டும். அதை விடுத்து இன்னும் கேட்டால் அந்த வயதில் பிரஷர் இருக்க வேண்டும். எத்தனை இறக்கினாலும் படிப்பு அப்போதுதான் புத்தியில் இறங்கும். அது நாள் போக போக ஒவ்வொரு ஆண்டும் தள்ளுமானால் வேகமாக மூளை ஏற்றுக்கொள்ளாது, புத்தி அது பிடிக்காது. அதனால் அந்த சரியான வயதில் கோட்டை விட்டுவிட்டு படிப்பை சரிவர சொல்லிக் கொடுக்காமல் வயதான பிற்பாடு தனக்கே புத்தி வந்து படிப்பான் என்றால் அது பொருந்தாது. அதனால் நமக்கு நாமே சாக்கு போக்கு சொல்லிக் கொள்ள வேண்டாம். படித்துவிட்டுத்தான் கைங்கரியத்துக்கு போக வேண்டும். படிப்பு வரவில்லை என்றால் அது வேறு விஷயம். படிப்பு வந்தாலும் ஏன் படிக்க வேண்டும் என்று கேட்பது தவறு. முன்னோர்களெல்லாம் படித்துவிட்டு தான் சென்றிருக்கிறார்கள். என்ன இவர் போய் இப்படி பேசுகிறார்? பள்ளிக்கூடத்துக்கே போனாலும் எங்கு போனாலும் அதெல்லாம் பிரயோஜனம் இல்லை, கோவிலுக்கு வான்னு கூப்பிட வேண்டாமா? இவர் ஒரு உபன்யாசகர், இவர் இப்படி சொல்லுகிறாரே என்றால், அடியேன் தகப்பனார் சொல்லிக் கொடுத்ததை சொல்லுகிறேன். அவருக்கு படிக்கும் காலத்தில் வெளியே எங்கு சுற்றினாலும் ஒரு நிமிஷம் கூட இருந்தாலும் கோயிலிலே ஆகட்டும், இருந்தாலும் அவருக்கு பிடிக்காது. படித்து முடி, அதுக்கப்புறம் என்ன வேணுமோ எவ்வளவு நேரம் வேணுமோ செல்லலாம். பஜனைக்கு போகலாம், கோவிலுக்கு போகலாம், பெருமாள் புறப்பாடு என்றால் எழுந்துருள பண்ண போகலாம், திருமஞ்சனத்துக்கு போகலாம், என்ன பெரியவர்களுக்கு தொண்டாற்ற போகலாம், எல்லாம் செய்யலாம். படிக்க வேண்டிய காலத்தில் படித்துவிட்டு. ஆனால் அதில் மட்டும் எப்பவும் காம்ப்ரமைஸே பண்ணக்கூடாது. நான் சொல்வதெல்லாம் கோவிலுக்கு போக வேண்டாம்னு சொல்லுகிறார்னு தப்பாக புரிந்து கொள்ளவே கூடாது. படித்து விட்டுத்தான் போக வேண்டும். படிக்கும் வயதில் படிப்பு தான் முக்கியம். அப்போது விட்டு விட்டு பின்னால் தேடினால் கிட்டாது. இந்த விஷயத்தில் ஜாகிரதையாகத்தான் இருக்க வேண்டும். மறுபடியும் இதை காரணமாக சொல்லி இதனால் தான் நீர் எப்போது கூட்டாலும் நான் கோவிலுக்கு வரமாட்டேன் என்று பிள்ளைகள் சொல்லலாம் என்றும் நினைத்துக் கொள்ள வேண்டாம். அப்படி நான் சொல்லவும் இல்லை. கண்டிப்பாக கோவிலுக்கு போக வேண்டும். போக வேண்டிய நேரம் உண்டு, காலம் உண்டு, வயது உண்டு.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.